அந்த சம் பார்த்த அப்படின்னா -3 8 அப்படின்ற புள்ளி வழியாக ஆய அச்சு வழியாக போகுது. அதோட கூடுதல் வந்து பார்த்த அப்படின்னா 7ஆக வரணும். அது எப்படின்னா கடைசியாக மிகை வெட்டு துண்டின் கூடுதல் என்ன அப்படிங்கிறதான் நம்மளுக்கு லாஸ்ட்டாக தான் தெரிய போகுது. இது சம் ஆக்சுவலாக மிகை வெட்டு துண்டு அப்படின்னா அது ப்ளஸில் இருக்கணும். இப்போ நம்மக்கிட்ட வந்து எந்த புள்ளி வழியாக செல்லுதுன்னு ஒன்று கொடுத்துட்டாங்க. அதோட கூடுதல் என்ன வரும்னு சொல்லிட்டாங்க. அந்த கூடுதல் வந்து ப்ளஸில் தான் வரும்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுவுமே நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட எக்ஸ் வெட்டு துண்டும் எதுவும் கிடையாது, ஒய் வெட்டு துண்டும் எதுவும் கிடையாது. அதனால் எக்ஸ் வெட்டு துண்டு ஏவாவும் ஒய் வெட்டு துண்டு பியாவும் எடுத்துக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ஏவும் ப்ளஸ் ரெண்டையும் கூட்டினா 7 வரணும் ஆன்சர். ஸோ அதுதான் இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ ஏ ப்ளஸ் 7, அப்போ பி is equal to 7. அப்போ அந்த ப்ளஸில் இருக்கிறது இருந்தாலும் வந்தால் மைனஸ் ஏவாக மாறுது. ஓகேவா? இது சமன்பாடு 1ன்னு வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒய் வெட்டு துண்டின் வடிவம் அப்படிங்கிறது ஃபார்முலா. அது என்னென்னா X by A plus Y by B equal to 1 அப்படின்றது ஒரு ஃபார்முலா. இதை நீ மனப்பாடம் பண்ணிக்கணும். அந்த வெட்டுத்துண்டு வடிவம் கொடுத்துருக்காங்க பார்த்தியா, அது சமன்பாடு 2ன்னு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, அந்த சமன்பாடு 1 நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ ஒன்றையும் ஒன்றை வந்து 2ல் போய் பிரதியிட சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ரெண்டாவது சமன்பாடு என்ன, X by A plus Y by B வர இடத்துல சமன்பாடு 1 என்ன நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம், 7 மைனஸ் ஏ. ஸோ அதை வந்து இங்கே பிரதியிடுறோம். 7 மைனஸ் ஏ எதுக்காக, இந்த பிக்காக இதை கொண்டு வந்து இங்கே பிரதியிடுறோம். அதுக்கப்புறம் ஈக்குவல் டு 1 இந்தாண்ட. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம். குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது என்ன வருது, எக்ஸை வந்து 7 மைனஸ் ஏவோடையும் மறுபடியும் வந்து ஏவை வந்து ஒய்யோடையும் கொண்டுட்டு வரோம். அந்த மாதிரி வரும். இப்போ பாருங்க என்ன வந்திருக்கு, எக்ஸ் is equal to கொண்டு வராங்களா, எக்ஸ் இந்த குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது X is equal to 7A. இப்போ இந்த ஏ இந்தாண்ட கொண்டு வரும்போது ஏ ஒய் ஆகுது. திரும்ப கீழே வந்து ஒரே தடவை பண்ணால் மட்டும் போதும். A is equal to 7A அப்படின்னு கொண்டு வந்தால் போதும். ஓகேவா? இந்த மாதிரி கொண்டு வந்தாச்சா, ஈக்குவல் டு 1. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த வகுத்தில் இருக்கிறது இந்தாண்ட தான் பெருக்கலாம் மாறும். ஸோ இப்போ இந்த மேலே இருக்கிற அந்த எக்ஸ் 7 மைனஸ் ஏ ப்ளஸ் ஏஒய்யை மட்டும் இந்தாண்ட வச்சுக்கிட்டு இந்த கீழே இருக்கிறது இந்தாண்ட கொண்டு வரோம். அப்போ ஒன்னோட இதை பெருக்கினாலும் 1 தான் வரும். ஸோ அதனால் A is equal to 7A இதை அப்படியே இந்தாண்ட கொண்டு வச்சு இதை சமன்பாடு 3ன்னு வச்சுக்கிறோம். ஓகேவா? இப்போ நம்மக்கிட்ட வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஃபார்ம் சமன்பாடு இருக்குது, ரெண்டாவது சமன்பாடு இருக்குது, மூணாவது சமன்பாடு இருக்குது. அதுக்கடுத்து சமன்பாடு 3ஆனது, இந்த மூணாவது சமன்பாடானது இந்த 3, 8ன்றது வந்து நமக்கு கொஷினில் கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் செல்லுதுன்னு சொல்கிறாங்க. இது வழியாக செல்லும் போது தான் நம்மளுக்கு வந்து என்ன முக்கிய வெட்டு துண்டு 7ன்னு கிடைக்குது. ஸோ அப்போ நம்ம இந்த வந்து இந்த 3ஐயும் 8ஐயும் எக்ஸ் ஒய்யாக பிரதியிட போகிறோம். இதில் இந்த எக்ஸு இந்த ஒய் வருது பற்றியா அங்கே போய் பிரதியிடுறோம். இந்த சமன்பாடு 3ல் 3, 8ன்னு பிரதியிடுறோம். பிரதியிடும் போது என்ன வருது, இங்கே பாரு நல்லா பார்த்துக்கோ, ஒரு நிமிஷம்.
இங்கே பாரு, ஃபார்முலா என்ன? எக்ஸு. ஸோ எக்ஸ் வர இடத்துல 3 3 7 அப்படியே கொண்டுட்டு வர மைனஸ் ஏ, அடுத்து ப்ளஸ் ஏஒய், ஏ அப்படியே போட்டுக்கிற ஒய்யோட வேல்யூ என்ன? 8 is equal to ஏவோட வேல்யூ அப்படியே 7 மைனஸ் ஏ. இப்போ என்ன பண்ணுறோம்? இந்த ஏழை மூணால் பெருக்கிறோம். 7 3 21, என்னென்னு மைனஸ் 21. அதுக்கு அடுத்தது 3 ஏவை கொண்டோம், 3 ஏ தான் plus, minus into minus plus, so 3 A. இப்போ இங்கே பண்ணும்போது ஏ 8ன்னு இருக்கிறது அப்படி திருப்பி 8 ஏன்னு எழுதிக்கிறோம். இப்போ இங்கே பண்ணும்போது ஏ இன்ட்டு 7 7 A, A into A A square. இப்போ என்ன பண்ணுறோம்? ஈக்குவல்ட்டுக்கு இந்தாண்ட இருக்கிறது இந்தாண்டே கொண்டுட்டு வரோம். மைனஸ் 21 ப்ளஸ் 3 ஏ ப்ளஸ் 8 ஏ ப்ளஸில் இருக்கிற இந்தாண்ட தான் மைனஸு, மைனஸ் 7 ஏ மைனஸ் மைனஸ் இருக்கிறது இந்தாண்ட வந்தால் ப்ளஸ் ஆகுது. So A square is equal to 0ன்னு வைக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏ ஸ்கொயரை மட்டும் ஃபஸ்ட்டு எழுதுறோம். எப்படின்னா 1 2 3 ஆர்டரில் பண்ணுறோம். அந்த மாதிரி இப்போ ஏ மட்டும் முன்னாடி கொண்டுட்டு போயிடுறோம். அதுக்கு அடுத்தது ஏவில் ஏ ஸ்கொயர் கொண்டுட்டு போயாச்சா. இப்போ ஏவில் என்னென்னலாம் இருக்குது? 3 ஏ இருக்குது, 8 ஏ இருக்குது, 7 ஏ இருக்குது. இப்போ ஃபஸ்ட் நம்ம ப்ளஸில் இதை ரெண்டு ப்ளஸில் இருக்கிறத ப்ளஸ் பண்ணிக்கலாம். 8 ப்ளஸ் 3 எத்தனை? 11. 11 மைனஸ் 7 எத்தனை? 11ல் 7 போச்சுன்னா மீதி 4. ஸோ 4. 11 ப்ளஸ்ஸுங்கிறது தான் பெரிய நம்பரு. ஸோ ப்ளஸ்ஸு இது ரெண்டையும் கூட்டுடா, இது ரெண்டையும் கூட்டினா 11 வரும். 11ல் 7, இது மைனஸ் 7. ஸோ மைனஸ் பண்ணுறோம், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ன்றதுனால அப்போ நம்மளுக்கு ஆன்சர் 4 ஏ கிடைக்குது. இந்த 21 எப்படி வந்துச்சு? இங்கே பாரு, இப்போ ஏ போட்டாச்சு, ஏ ஸ்கொயர்லாம் போட்டாச்சு. இந்த மைனஸ் 21 கடைசியாக கொண்டு வந்தோம், மாறிலி கடைசியாக கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு ஈக்குவல் டு 0. இப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்மளுக்கு வந்து இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கும்போது ஒரு ஒன்று கொண்டு ஆல்ரெடி நான் ஒன்று சொல்லி கொடுத்துருப்போம் பாரு. இப்போ இந்த 21ங்கிறது கூட்டினாலும் அதே வரணும், பெருக்கினாலும் அதே வரணும் அப்படின்னு ஒரு சமன்பாடு உனக்கு ஒரு டைம் சொல்லி கொடுத்துருக்கேன்னா அந்த மாதிரி இப்போ பாரு, ஓர் ஏழு ஓர் 21 21, 7 3 21, அந்த நம்பர் கிடைக்கிறதுக்காக இங்கே பாரு, 1 இன்ட்டு 21ஆக பண்ணனா அப்படின்னாலும் மைனஸ் 21 கிடைக்கும். 7 இன்ட்டு 3 7 3 21 கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம 7 3ஆகவும் எடுத்துக்கிறோம், தனித்தனியாக பிரிக்கிறோம். எதுக்காக கொண்டுட்டு வரோம் அப்படின்னா ஏ ப்ளஸ் 7 ஏழாகவும் ஏ மைனஸ் 3ஆகவும் இதை வந்து இப்படியும் எழுதலாம், புரியுதா? அதுக்காக தான் இப்படி கொண்டுட்டு வரோம். இதை பண்ணேன்னா ஒரு நாள் 4, இப்போ மேலே ஓர் 21 21 அது மாதிரி ஒரு நாள் 4. ஸோ இதை கொண்டு வர தேவையில்லை, இந்த 4 விட்டுரு. இப்போ இந்த மாறிலி உறுப்பு மட்டும் நம்ம பிரிச்சிருக்கிறோம். எப்படி பிரிச்சிருக்கிறோம்? 7 ப்ளஸ் மைனஸ் 3, அப்போ ஏ ப்ளஸ் 7 ஏ மைனஸ் 3. அப்போ உனக்கு புரியுதா? 7 3 21 ஏ ஏ ஏ ஸ்கொயரு. இதிலேருந்து ப்ளஸ்ஸு மைனஸ், அப்போ plus into minus, so minus. அப்போ 7ல் 3 போச்சுன்னா நம்மளுக்கு 4 கிடைக்கும். இதோட குறி 4ஓட குறி. இதை எப்படி பிரிக்கலான்றது தான் இந்த ஸ்டெப்பு. நல்லா இதை புரிஞ்சுக்கோ, இன்னொரு முறை சொல்கிறேன் பாரு. இப்போ இதை வந்து எப்படின்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதலாம், இல்லைன்னா எப்படி ஷார்ட்டாக எழுதலாம்னு சொல்லி ஒரு ஸ்டெப்பு. ஏ ஏ ஸ்கொயர் வரணும். ஸோ ஏ இன்ட்டு ஏ ஏ ஸ்கொயராக வந்துடும். 7 இன்ட்டு 3 7 3 21 மைனஸ் 21 வந்துடும். ப்ளஸ் 7 மைனஸ் 3 ப்ளஸ்ஸு மைனஸு, இதில் 7ல் 3 போச்சுன்னா ஸோ 4. ஓகேவா? இதை வந்து இப்படி எழுதலாம் அப்படிங்கிறது இது ஒரு ஸ்டெப்பு. இது நல்லா புரிஞ்சுக்க, புரிஞ்சுட்டா ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது ரெண்டாக கொண்டுட்டு வரோம். இப்போ நம்மகிட்ட எனக்கு ஏ ப்ளஸ் 7 is equal to 0. இங்கே பாரு, இதை ஒரு ஸ்டெப்பாகவும் இதை ஒரு ஸ்டெப்பாகவும் கொண்டு வரோம். அதை தான் இங்கே மேலே கொண்டுட்டு வந்திருக்கிறேன். இது ஒரு ஸ்டெப்பாக இது ஒரு ஸ்டெப்பாக கொண்டு வந்துட்டேன். இப்போ ஏ மைனஸ் 3, இப்போ ஏ மட்டும் இந்தாண்ட வச்சுக்கிட்டு ப்ளஸ் இந்தாண்ட வந்தால் மைனஸ் ஆகும், அப்புறம் இந்தாண்ட மைனஸ் இருக்கிறது இந்தாண்ட வந்தால் ப்ளஸ் ஆகும். ஓகேவா? அதுக்கடுத்து என்ன பண்ணுவோம், எக்ஸ் ஏவானது மிகை எண் ஆகும். மிகை எண்ணுன்னா என்னென்ன மட்டும் அங்கேயே சொன்னேன்னா, மிகை எண் அப்படின்னா அது கூட்டலில் தான் இருக்கணும். ஸோ இது வந்து மைனஸில் இருக்குது, அப்போ இது மிகை எண் ஆகாது. அப்போ 3ன்றதான் நம்மளுக்கு மிகை எண். அப்போ எக்ஸ் ஏவானது மிகை எண் வந்து 3 தான். ஸோ அப்போ ஏ 3ன்றதை சமன்பாடு 3இல் பிரதியிட போகிறோம். சமன்பாடு 3 நம்மக்கிட்ட எது இருக்குது? இந்த சமன்பாடு இருக்கா? இப்போ எங்கே வந்து பிரதியிட போகிறோம். எக்ஸோட வேல்யூ அதெல்லாம் தேவையில்ல. ஏ வந்து எப்பயும் போல் 7 தான். மைனஸ் 3, மைனஸ் 3 ஏன்னா வருது, அந்த இடத்துல ஏ இருக்குது. ஸோ கொண்டு வரோம். அந்த ஃபார்முலா நீ அந்த நோட்டில் உனக்கு பார்த்தீங்கன்னா புரியும். ப்ளஸ் 3 ஒய் சமன்பாடு 3 is equal to 3 ஏ, ஏ எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல நீ 3ன்னு பிரதியிடுற. ஓகேவா? இப்போ என்ன பண்ணும், இதை வந்து இதில் மைனஸ் பண்ணும். ஏன்னா 7ல் 3 போச்சுன்னா ஸோ 4 ப்ளஸ் 3 ஒய், 3 இங்கே பாரு, 7ல் 3 போச்சுன்னா 4. அப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம், எக்ஸ் இன்ட்டு 4 4 எக்ஸு ப்ளஸ் 3 ஒய், நாமும் 12. இப்போ என்ன பண்ணுறோம், மைனஸ் இருக்கிறது சாரி ப்ளஸ் இருக்கிறது தான் வந்தால் மைனஸ் ஆகுது. அப்போ ஸோ நம்மளுக்கு சமன்பாடு இதுதான். இப்போ வந்து நம்மகிட்ட ஒரு ஸ்டெப் சொல்லியிருப்பாங்க பாரு, மிகை எண்களின் கூடுதல் வந்து 7 அப்படின்னு வரும்னு சொல்லியிருக்காங்கல்ல. இப்போ 4ஐயும் 3ஐயும் கூட்டினா 7 வரும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு. ஓகேவா? டன்.